Ready ready camera. அம்மா அப்படியே கேமரா கொஞ்சம் பாருங்க. ஓகே.
ஆக்ட்ரஸ் நயன்தாரா நடிப்புல RJ பாலாஜி இயக்கத்துல ரவுடி பிக்சர்ஸ் ப்ரொடக்ஷன்ல வந்த திரைப்படம் தான் mookuthi amman. நயன்தாராவை பொறுத்த வரைக்கும் இந்த படம் அவங்களுக்கு ஒரு பெரிய ஹிட் கொடுத்துச்சு. இந்த படத்துடைய இரண்டாம் பாகத்தை இயக்குறதுக்காக பேச்சுவார்த்தைகள் நடத்தும் பொழுது RJ பாலாஜி அவர்கள் எனக்கு இந்த படத்துடைய செகண்ட் பார்ட் எடுக்கிறதுக்கு விருப்பம் இல்லைன்னு சொல்லிட்டாரு. ஆனா நயன்தாரா அவர்களுக்கு இந்த திரைப்படம் எடுத்தே ஆகணும்னு இருந்ததுனால அதனால Sundar C அவர்களுடைய டைரக்ஷன்ல வேல்ஸ் இன்டர்நேஷனல் பிலிம்ஸ் மூலியமா இந்த திரைப்படத்தை எடுக்க இருக்காங்க. 2 நாளைக்கு முன்னாடி இந்த படத்துடைய படப்பிடிப்பு பூஜையோடு தொடங்குச்சு. இந்த படத்துடைய பூஜை நிகழ்ச்சியில நடிகை மீனா, குஷ்பு, நயன்தாரா, ரெஜினா கசாண்ட்ரா, ஆதி, ஜெயம் ரவி போன்ற பல நடிகர் நடிகைகள் கலந்துக்கிட்டாங்க. mookuthi amman 2 திரைப்படம் நடிக்கிறதுக்காக நடிகை நயன்தாரா அவங்க ஃபேமிலியோட விரதம் இருக்க போறாங்களாம். இப்போ இந்த நியூஸ் தான் சமூக வலைதளங்கள்ல வைரல் ஆகிட்டு வந்துட்டு இருக்கு. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் அண்ட் ஷேர் பண்ணுங்க. மேலும் இந்த மாதிரி வீடியோ பாக்குறதுக்கு நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.